செம்மணி மனித புதைகுழியில் நேற்று தினம் மேலும் ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். சர்வதேச மன்றங்களில் இலங்கையில் இத்தாலி ஆதரவு. ஹரணியுடனான சந்திப்பில் மரியா திரிபோடி தெரிவிப்பு. விபத்துக்களை குறைப்பதற்கான தீர்மானங்கள் எடுக்க நாம் தயார், சஜித் தெரிவிப்பு. சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் அம்பாறை மாவட்டத்தில் கல்முனையில் ஆரம்பம். படையினருக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கு பொன்சேகாவின் கருத்துக்களே காரணம், நாமல் எம்பி தெரிவிப்பு. அமெரிக்கா ஜப்பான் இடையிலான புதிய வர்த்தக வரி தொடர்பாக ஒப்பந்தத்தில் ட்ரம்ப் கையெழுத்திட்டார். செம்மணி மனித புதைகுழியில் இருந்து நேற்று தினம் மேலும் ஐந்து எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மேலும் செம்மணி மனித புதைகுழியில் இருந்து நேற்று தினம் வெள்ளிக்கிழமை புதிதாக பதினோரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த இருபத்தைந்தாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை பன்னிரண்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நாற்பத்தி நான்காவது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரையில் ஐம்பத்தி மூன்று நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட பதினேழு எலும்புக்கூட்டு தொகுதியுடன் இதுவரையில் இருநூற்று முப்பத்தைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இதுவரையில் இருநூற்றி நாற்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் அனுமதித்த நாற்பத்தைந்து நாட்கள் இன்று சனிக்கிழமையுடன் நிறைவடையவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி சிந்துபாத்தி மனித புதை புதைகுழி வழக்கு யாழ்ப்பாண நீதவான் எஸ் லெனின்குமார் அவர்கள் முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. காலை எட்டு மணியிலிருந்து இந்த அகழ்பணி ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மொத்தமாக இருநூற்றி நாற்பது மண்டை மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு இன்று நூ இருநூற்றி முப்பத்தைந்து மனித எச்சங்கள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்று மட்டும் இந்த மனித புதைகுழியிலிருந்து ஆறு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இவை தற்போது நீதிமன்ற கட்டுக்காவல்களுக்கு பாரப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதே நேரம் இன்று இருநூற்றி இருபத்தேழாம் இலக்க மனித எச்சம் கால் மடிக்கப்பட்டு புதைக்கப்பட்ட மா வாறாக காணப்படுகின்றது. இது சம்பந்தமாக யாழ் பல்கலைக்கழக இந்து சைவ கற்கநெறிகள் கலாநிதி ரமணராஜா அவர்களை அழைத்து சட்ட வைத்திய அதிகாரியும் இந்த நிபுணர்களும் கௌரவ நீதவான் அவர்களும் அது சம்பந்தமான வினாக்களை கேட்டறிந்து கொண்டார்கள். அது சம்பந்தமான அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்வதற்கு அவருக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அவர் அது சம் இது அந்த முறைப்படி புதைக்கப்பட்டதாக இருப்பதில்லை என்றதையும் சொல்லியிருந்தார். இது சம்பந்தமான அறிக்கைகளை அவர் காலவிரைவில் தாக்கல் செய்ய இருக்கின்றார். இதே நேரம் இதுவரை எழுபத்தி ரெண்டு அது ஆர்டிஃபெக்ட்ஸ் வேறு பொருட்கள் கட்டுக்காவல் நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது.
யாழ் செம்மணி மனித புதைகுழியில் கால்கள் மடிக்கப்பட்டு அமர்ந்த நிலையில் எண்புக்கூட்டு தொகுதியொன்று மீட்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகளின் போது நேற்று முன்தினம் வியாழக்கிழமை குவியலாக எட்டு மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. அவற்றை சுத்தம் செய்யும் பணிகள் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது அவற்றுள் இருநூற்றி இருபத்தி ஏழு என்று இலக்கமிடப்பட்ட எண்புக்கூட்டு தொகுதி கால்கள் மடிக்கப்பட்டு அமர்ந்த நிலையில் மீட்கப்பட்டது. இது தொடர்பில் தெளிவான விளக்கத்தை பெற யாழ் பல்கலைக்கழக இந்து நாகரிகத்துறை மூத்த விரிவுரையாளர் ரமணராஜா புதைகுழி பகுதிக்கு அழைக்கப்பட்டு அது தொடர்பாக அவரது அவதானிப்புகள் விளக்கங்கள் இடம்பெற்றன. அவர் தனது அவதானத்தின்படி மேற்படி மனித இன்பு தொகுதி இந்து முறைப்படி முறையாக அடக்கம் செய்யப்பட்டமைக்கான சான்றுகள் காணப்படவில்லை எனவும் எண்புக்கூட்டின் கைகள் காணப்படும் நிலைமை உள்ளிட்ட காரணிகளால் அது முறையாக அடக்கம் செய்யப்பட்ட எண்புக்கூடு இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். அதையடுத்து அது தொடர்பான விரிவான அறிக்கையை நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு யாழ் மேலதிக நீதவான் எஸ் லெனின் குமரன் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் அனுமதித்த நாற்பத்தைந்து நாட்கள் இன்று சனிக்கிழமை நிறைவடைய உள்ள நிலையில் அடுத்த வழக்கு விசாரணைகள் தொடர்பில் இன்று நீதவான் திகதியிடுவார் என்று சட்டத்தரணிகள் தெரிவித்தனர்.
சித்துப்பாத்தி மனித புதகுழியில் இன்று ஐந்து மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு பதினொரு மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டதிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக இருநூற்றி நாற்பது மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு மனித புதைகுழியிலிருந்து இருநூற்றி முப்பத்தைந்து மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அந்த மனித எச்சம் இன்னும் முழு இதுவரை முழுவதாக அகழ்ந்தெடுக்கப்படவில்லை. அகழ்ந்தெடுத்த பிற்பாடு தான் அது சம்பந்தமாக கூறக்கூடியதாக இருக்கும். இதுவரை அவ்வாறான தடயப் பொருட்கள் ஏதாவது அது ஆர்டிஃபெக்ட்ஸ் ஒன்றும் அகழ்ந்தெடுக்கப்படவில்லை. இது கால் மடித்து இருக்கின்றபடியால் இது சைவ முறைப்படி அடக்கம் செய்யப்பட்டதா என்ற வினா என்று எழுந்ததன் அடிப்படையில் கலாநிதியை பேராசிரியர் அழைத்து இந்த அது சம்பந்தமாக விசா அது சம்பந்தமாக வினாப்பட்டது.
செம்மணி உட்பட இலங்கையின் வடக்கு கிழக்கு மண்ணில் உள்ள மனித புதைகுழிக்கானதும் நடைபெற்ற இனப்படுகொலைக்குமான சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் நேற்று முன்தினம் மாலை கிழக்கில் அம்பாறை மாவட்டத்தின் கல்முனை மாநகர மத்தியில் ஸ்ரீ அம்பலத்தடி பிள்ளையார் ஆலயம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்டது. தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து ஆரம்பித்த இந்த கையெழுத்து போராட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கோவிந்தன், கருணாகரன், முருகேசு சந்திரகுமார், சுரேஷ் பிரேமச்சந்திரன், காரைதீவு பிரதேச சபையின் தவிசாளர் சுப்பிரமணியம் பாஸ்கரன், கல்முனை மாநகர சபையின் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் ஹென்றி மகேந்திரன், இலங்கை தமிழரசு கட்சியின் வாலிப முன்னணியின் செயலாளரும் கல்முனை தொகுதி இணைப்பாளருமான அருள் நிதாந்தன், சமூக சேவையாளர் ரா பிரகாஷ் உட்பட தமிழ் தேசிய கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு ஆர்வமாக கையெழுத்திட்டனர்.
செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இருநூற்றி இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட மனித உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகள், வயசானவர்கள், இளைஞர்கள் வகை தொகையின்றி கொல்லப்பட்டிருப்பதானது இன இனப்படுகொலையினுடைய ஒரு முக்கியமான சாட்சியமாக இது இருக்கின்றது. ஏற்கனவே நடைபெற்ற இந்த இன இந்த மன்னார், முல்லைத்தீவு போன்ற இடங்களில் நடைபெற்ற இந்த இந்த இனப்படுகொலை அல்லது இந்த அகழ்வில் எடுக்கப்பட்ட உடலங்கள் தொடர்பாக எந்த விதமான முன்னேற்றங்களும் இலங்கை அரசாங்கம் ஏற்படுத்தப்படவில்லை. சரியான விசாரணை நடக்கவில்லை, சரியான தீர்வுகள் எட்டப்படவில்லை. அந்த விடயங்களுக்கு என்ன நடந்தது என்று கூட பல பேருக்கு தெரியாது. ஆகவே அவ்வாறான சூழ்நிலையில் இப்பொழுது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சடலங்களோ அல்லது எலும்புகளோ என்பது சரியான முறையில் பத்திரப்படுத்தப்பட வேண்டும் என்பதும், சரியான முறையில் தமிழ் மக்களுக்கு இனப்படுகொலை நடந்தது என்ற சாட்சியமாக அது சரியான முறையில் கையாளப்பட வேண்டும் என்று சொன்ன தேவைகள் இருக்கின்றது. ஆனால் அதற்கான தொழில்நுட்பங்களோ அதற்கான சரியான வசதிகளோ இலங்கை அரசாங்கத்திடம் கிடையாது.
ஐரோப்பிய ஒன்றியத்துடன் தற்போதுள்ள உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய இத்தாலியின் வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புக்கான பிரதி ராஜாங்க செயலாளர் மரியா திரிபோடி சர்வதேச மன்றங்களில் இலங்கைக்கு ஆதரவளிப்பதாக உறுதியளித்துள்ளார். பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவுக்கும் இத்தாலியின் வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புக்கான பிரதி ராஜாங்க செயலாளர் மரியா திரிபோடிவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று முன்தினம் வியாழக்கிழமை மாலை அலரி மாளிகையில் இடம்பெற்றது. அரசியல் கலந்துரையாடல்களுக்கான வாய்ப்பை அதிகரிப்பது, வர்த்தக மற்றும் முதலீட்டு ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது, சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது மற்றும் கலாச்சாரம் மற்றும் கல்வி பரிமாற்றங்களை வலுப்படுத்துவது குறித்து இந்த சந்திப்பின் போது கவனம் செலுத்தப்பட்டது. பலமான பொருளாதாரத்தை கட்டியெழுப்புதல், மக்களின் நம்பிக்கையை உறுதிப்படுத்துதல் மற்றும் ஊழலற்ற ஒரு நிலையான தேசத்தை முன்னேற்றுவதற்கான தற்போதைய அரசின் வேலை திட்டம் குறித்து பிரதமர் இதன்போது வலியுறுத்தினார். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் தற்போதுள்ள உறவுகளை மேலும் பலப்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் இத்தாலியுடனான நீண்டகால நட்புறவையும் பாராட்டி சர்வதேச மன்றங்களில் இலங்கைக்கு ஆதரவளிப்பது குறித்தும் பிரதமர் கருத்து தெரிவித்துள்ளார். இலங்கையில் அண்மைய முன்னேற்றங்களை மரியா திரிபோடி பாராட்டினார். அத்துடன் தற்போதைய வேலை திட்டங்களுக்கு இத்தாலியின் தொடர்ச்சியான ஆதரவை வழங்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான இத்தாலியின் தூதுவர் டாமியானோ பிராங்கோவிக் உள்ளிட்ட இத்தாலி அரசை பிரதிநிதித்துவப்படுத்திய சிரேஷ்ட அதிகாரிகள் குழுவினர் இலங்கை பிரதமரின் செயலாளர் பிரதீப் சப்புத்தந்தரி, பிரதமரின் மேலதிக செயலாளர் ஜாரிகா போகவத்த, வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் ஐரோப்பியா மற்றும் வட அமெரிக்கா பிரிவின் பணிப்பாளர் நாயகம் சுகீஸ்வர குணரத்ன, அதே அமைச்சின் ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்கா பிரிவின் பணிப்பாளர் இசூரிகா கருணாரத்ன ஆகியோரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கிடைக்கப்பெற்றுள்ள அறுபதாயிரம் முறைப்பாடுகளை கையாள்வது நெருக்கடி நிலையை ஏற்படுத்தியுள்ளதால் அந்த முறைப்பாடுகளை வேறு பிரிவுகளுக்கு மாற்றுவதற்கு அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மீதான சுமையை குறைக்கும் நடவடிக்கையாக சில முறைப்பாடுகள் போலீஸ் மா அதிபரின் பார்வையின் கீழ் புதிதாக நிறுவப்பட்ட மத்திய குற்றவியல் விசாரணை பணியகத்திற்கு பரிந்துரைக்கப்படும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். எந்தவொரு விசாரணையும் அல்லது சோதனையும் நடத்திய மத்திய குற்றவியல் விசாரணை பணியகத்திற்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் திறமையான விசாரணை செயல்முறையை உறுதி செய்வதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது என்றும் மத்திய குற்றவியல் விசாரணை பணியகத்திற்கு வரும் முறைப்பாடுகளை அது குறுகிய காலத்தில் விசாரிக்கும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் துறையின் ஏராளமான கட்டமைப்பு மாற்றங்களை செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாகவும் மத்திய குற்றவியல் விசாரணை பணியகத்தை நிறுவுவது அத்தகைய மாற்றங்களில் ஒன்றாகும் எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். பொன்சேகாவின் வெள்ளைக்கொடி கருத்து காரணமாகவே படையினருக்கு எதிராக போர்க்குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அவர் அதனை கூறி இருக்காவிட்டால் படையினருக்கு எதிரான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்க வாய்ப்பில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பிரபாகரன் தப்பிச் செல்வதற்காக மஹிந்த ராஜபக்ஷ போர் நிறுத்தம் செய்ய முன்வந்தார் என சரத் பொன்சேகா கூறிய விடயம் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே நாமல் ராஜபக்ஷ இதனை தெரிவித்துள்ளார். போரில் விடுதலை புலிகளால் வெள்ளைக்கொடி காட்டப்பட்ட போது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது என்று பொன்சேகா கூறியிருந்தார். இந்த நிலையில் அவர் வெளிநாட்டில் ஒன்றையும் இங்கு வேறொன்றையும் கூறுவதாக நாமல் தெரிவித்துள்ளார். பொன்சேகா போரை முடிக்க பங்களிப்பு செய்தவர், அதனாலேயே அவர் மனம் நோகும்படி தாம் கருத்துக்களை முன்வைப்பதில்லை என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஆனால் பொன்சேகா தற்போது முழுநேர அரசியல்வாதி என்றும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். துரதிருஷ்டவசமான வாகன விபத்துகள் ஏற்படுவதை குறைத்துக் கொள்வதற்கு எடுக்க முடியுமான சாத்தியமான சகல நடவடிக்கைகளையும் கொள்கை ரீதியிலான தீர்மானங்களையும் எடுக்க நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் மக்கள் பிரதிநிதிகளாகிய நாம் அனைவரும் தயாராக இருக்கின்றோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எல்ல பகுதியில் இடம்பெற்ற பஸ் விபத்து தொடர்பில் வெளியிட்ட இரங்கல் செய்தியில் எதிர்க்கட்சித் தலைவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இரவு எல்ல பகுதியில் நடந்த துயரமான கோர விபத்தில் உயிரிழந்த தங்காலை நகர சபை செயலாளர் உட்பட சகலினரதும் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திப்பதோடு காயமடைந்த அனைவரும் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றேன். அதே நேரத்தில் இந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்தை தொடர்ந்து பஸ்ஸில் பயணித்த பயணிகளின் உயிரை காப்பாற்றுவதற்கு விரைந்து செயற்பட்ட போலீசார் உட்பட பாதுகாப்பு படையினருக்கும் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட குழுக்களுக்கும் சுகாதார பணியாளர்களுக்கும் எல்லா நகர மக்களுக்கும் தனது மரியாதையையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். துயர் நிகழும் சந்தர்ப்பங்களில் மற்றவர்களுக்கு உதவுவதில் நாம் கொண்டுள்ள உன்னத நற்பண்பை மீண்டும் ஒருமுறை நிரூபிக்க கிடைத்த சந்தர்ப்பமாக நான் இதை பார்க்கின்றேன். இந்த துயர் சம்பவத்தில் இறந்தவர்கள், காயமடைந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் அவர்களினது உறவினர்களுடன் மற்றும் தங்காலை மாநகர சபையின் சகலருடனும் இந்த துயரமான நேரத்தில் துக்கத்தை பகிர்ந்து கொள்வதில் அனைத்து இளைஞர்களும் ஒன்றுபடுவார்கள் என நான் நம்புகின்றேன். இதுபோன்ற பல துரதிருஷ்டவசமான வாகன விபத்துகள் தொடர்பான சம்பவங்களை இந்த வருடம் கடந்து போன காலங்களிலும் நான் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இதுபோன்ற சம்பவங்களை குறைத்துக் கொள்வதற்கு எடுக்க முடியுமான சாத்தியமான சகல நடவடிக்கைகளையும் கொள்கை ரீதியிலான தீர்மானங்களையும் எடுக்க நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் மக்கள் பிரதிநிதிகளாகிய நாம் அனைவரும் தயாராக இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
இறுதியாக இந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்தில் உயிரிழந்த அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நான் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்கின்றேன். காயமடைந்த சகலரும் விரைவாக குணமடைய வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஒரே நாளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது ஐந்தாயிரத்து நூற்றி அறுபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவத்தினர், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கையை நேற்று முன்தினம் வியாழக்கிழமை மேற்கொண்டனர். இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் எழுநூற்றி இருபத்தி நான்கு பேரும், சந்தேகத்தின் பேரில் இருபத்தாறு பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட இருநூற்றி அறுபத்தி ஒன்பது பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நூற்றி தொன்னூற்றி ஐந்து பேரும், மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் நாற்பத்தி நான்கு சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் ஒன்பது சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் மூவாயிரத்து தொள்ளாயிரம் பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு சந்திரிகா அரசாங்கத்தின் ஆட்சியில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமியின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு செம்மணி வளாகத்தில் நடைபெற ஏற்பாட்டுக் குழுவினால் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு செம்மணி முற்றத்தில் நிகழ்வு ஆரம்பமாகும். முதலில் நினைவுச் சுடரேற்றல் மற்றும் மலர் வணக்கம் இடம்பெறும். நினைவு பகிர்வை தொடர்ந்து வாசலிலே கிருஷாந்தி கவிதை தொகுப்பு வெளியீடு செய்யப்படும். ஆவண காட்சிப்படுத்தல் அதைத் தொடர்ந்து இடம்பெறும். வவுனியாவில் சப்பர திருவிழாவுக்கு பட்டாசுடன் வந்த வாகனம் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். வவுனியா வெள்ளிக்குளம் பிள்ளையார் ஆலயத்தில் சப்பர திருவிழா நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றிருந்த நிலையில் சப்பர திருவிழாவின் போது வெடி கொளுத்துவதற்காக கொண்டுவரப்பட்ட பட்டாசுகளை இறக்கிக் கொண்டிருந்த பட்டாரக வாகனம் திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. இதன்போது வாகனத்தில் இருந்த பட்டாசுகளும் வெடித்துள்ளன. சம்பவம் தொடர்பில் வவுனியா மாநகர சபை தீயணைப்பு பிரிவினருக்கு அறிவித்ததை அடுத்து தீயணைப்பு பிரிவினரும் ஆலயத்தில் நின்ற மக்களும் இணைந்து தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். எனினும் பட்டாரக வாகனத்தின் பின்பகுதி முழுமையாக தீயில் எரிந்து நாசமாகியுள்ளது. இது தொடர்பாக வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஹட்டன் மற்றும் ரொசெல்ல ரயில் நிலையங்களுக்கு இடையிலான நூற்றி ஐந்தரை மைல்கல் அருகே நேற்று தினம் காலை பத்து மணியளவில் மலையக ரயில் பாதையை பழுது பார்ப்பதற்காக ரயில் தண்டவாளங்களை ஏற்றிச் சென்ற கிரேன் கொண்ட தண்டவாள ரயில் தடம் புரண்டதால் மலையக ரயில் சேவை போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக நாவலப்பிட்டி ரயில் கட்டுப்பாட்டு அறை அறிவித்துள்ளது. உலப்பனையிலிருந்து கொட்டகலைக்கு ரயில் தண்டவாளங்களை ஏற்றிச் செல்லும் தண்டவாள ரயில் இயந்திரமே இவ்வாறு தடம் புரண்டுள்ளது. தண்டவாள ரயில் குழுவினர் இந்த ரயில் இயந்திரத்தை சீர் செய்யும் பணியை தொடங்கியுள்ளனர். தடம் புரண்ட தண்டவாள ரயில் இயந்திரம் சீர் செய்யும் வரை பதுளையில் இருந்து கொழும்புக்கு செல்லும் ரயில்கள் ஹட்டன் ரயில் நிலையத்திலிருந்து திரும்பி அனுப்பப்படும் என்றும் கொழும்பிலிருந்து பதுளைக்கு செல்லும் ரயில்கள் ரொசல்லவிலிருந்து திருப்பி அனுப்பப்படும் என்று ஹட்டன் ரயில் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். தொண்டைமானாறு செல்வச்சன்னதி ஆலய தேர் திருவிழா இன்றைய தினம் சனிக்கிழமை காலை ஏழு மணியளவில் ஆரம்பமானது. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்தும் திருவிழா நடைபெற்று வருகின்றது. நேற்று தினம் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு சப்பர திருவிழா நடைபெற்றது. இன்று சனிக்கிழமை காலை ஏழு மணிக்கு தேர் திருவிழாவும் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு தீர்த்த திருவிழாவும் இடம்பெற்று அன்று மௌன திருவிழா மாலை ஆறு மணிக்கு இடம்பெறும். அமெரிக்கா ஜப்பான் இடையிலான புதிய வர்த்தக வரி தொடர்பாக புதிய ஒப்பந்தத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். முன்னதாக இலங்கை, இந்தியா, சீனா உள்ளிட்ட உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அந்த நாட்டு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பரஸ்பர தீர்வை வரிகளை விதித்துள்ளனர். இந்த நிலையில் அமெரிக்கா ஜப்பான் இடையிலான புதிய வர்த்தக வரி தொடர்பாக புதிய ஒப்பந்தத்தில் ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கின்றார். அதன்படி அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் ஜப்பான் பொருட்களுக்கு பதினைந்து சதவீத அடிப்படை வரி விதிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் விண்வெளி தயாரிப்புகள், மருந்துகள் மற்றும் உள்நாட்டில் கிடைக்காத இயற்கை வளங்களுக்கு துறைசார் சிறப்பு சலுகைகள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ட்ரம்ப் கூறும்போது, இது அமெரிக்கா மற்றும் ஜப்பான் நாடுகளுக்கு இடையேயான வர்த்தக உறவின் புதிய உச்சம் என்று குறிப்பிட்டுள்ளார்.